நெல்லை மத்திய மாவட்ட மதிமுக நிர்வாகிகளை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்திய மாவட்ட செயலாளர் KMA நிஜாம் அவர்கள் மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்ற நாளிலிருந்து இன்று வரை மறுமலர்ச்சி திமுக வெற்றிக்காக தொடர்ந்து களமாடி வருகிற தலைவர் வைகோவின் போர்ப்படை தளபதி, வாரி வழங்கும் பாரி வள்ளல், தர்மத்தின் தலைவன், சமத்துவ நாயகன், மனிதநேய பண்பாளர், சமூக சேவகர், இளம் புயல், கழக முதன்மை செயலாளர் துரை வைகோவின் நம்பிக்கை நட்சத்திரம். எந்த செயலை செய்தாலும் மன திருப்தியோடு அனைவரும் வியக்கும் வகையில் செயல்படக்கூடியவர். நமது மாவட்ட செயலாளர் மறுமலர்ச்சி திமுகவிற்கு இவர் கிடைத்திருப்பது தன் மாவட்டத்தில் மிக பெரும் சக்தி. ஆளும் கட்சி எதிர்கட்சி அவர்கள் செய்கிறார்கள். நாமும் நமது இயக்க நிர்வாகிகளுக்கு நல்ல நாட்களிலே ஏதாவது பரிசு வழங்க வேண்டும் என எண்ணி யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு பெரிய வெடி பாக்ஸ், ஒரு ஸ்வீட் பாக்ஸ், ஒரு கட்டு பணம், மகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சி. திருச்சி மாநாடு, சாத்தூர் மண்டல கூட்டம் ஆகியவற்றிற்கு வராதவர்களுக்கு பரிசு கிடையாது என்று அறிவித்து விட்டார்கள். அதுவும் நன்மைக்கே. கழகத்தில் செயல்படக்கூடியவர்கள் இன்னும் உற்சாகமாக செயல்படுவார்கள். சாத்தூர் மண்டல கூட்டத்தில் மாநாட்டு நிதியாக 5 லட்சம் கொடுத்து அரங்கத்தை அதிர வைத்தார். அதன் பிறகு கடையநல்லூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு பகுதி வாரியாக வேன்களும் அதற்கு உண்டான செலவு தொகையும் கொடுத்து அனுப்பினார்கள். அதன் பின்பு திருச்சி மாநாட்டுக்கு பேருந்து வேன் ஏற்பாடு செய்து அனைவருக்கும் செலவு தொகையும் கொடுத்து அனுப்பினார்கள். இப்படி தொடர்ந்து செயல்பட்டு வரும் நமது மாவட்ட செயலாளரின் செயலை போற்றுவோம், பாராட்டுவோம். மேலும் மேலும் அவர்களின் பணிகள் தொடரட்டும். வாழ்த்துக்கள். எளிய தொண்டன் KA Mastan, Manur மேற்கு ஒன்றிய செயலாளர், நெல்லை மத்திய மாவட்டம்.
இது திரட்டப்பட்ட கூட்டம் அல்ல, குவார்ட்டரும் பிரியாணியும் கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல, இது கொள்கைக்காக இருக்கிற கூட்டம். உங்களை போன்ற தலைவன் கிடைப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று இல்லை, உங்களை போன்ற தொண்டர்கள் கிடைப்பதற்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தீராது நன்றி காட்ட.